வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி இந்தியாவினுடைய ஒரு மாபெரும் கலைஞன் மேடையில் ஏறி சில விஷயங்களை சொல்றார். சொல்லி முடித்த அடுத்த நாள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS பாஜக ஊடகங்கள் அலறி துடிக்கின்றன. கோபத்தின் உச்சிக்கு செல்கிறார்கள். அன்றைய இரவு 6 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் மிக முக்கியமான விவாத பொருளாக இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். RSS கூடாரம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படி பேசிட்டார் அந்த மனிதர்? யார் அந்த பெரும் கலைஞன்? அவர் வேறு யாரும் அல்ல, கமல்ஹாசன் என்று சொல்லக்கூடிய மகத்தான கலைஞன். அவர் என்ன சொல்லிட்டார்? அவர் சொன்னது என்ன அப்படின்னா, சூர்யா அவர்களுடைய அகரம் அறக்கட்டளையினுடைய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு, அதில் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொள்கிறார். அந்த நிகழ்வில் தான் அவர் சொல்றார், சனாதனம் என்று சொல்லக்கூடிய, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்பை இறுக பிடித்து கொண்டிருக்கக்கூடிய, அது எதுவும் உடைந்து விடாமல் அப்படியே பாதுகாக்கக்கூடிய சனாதனம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷத்தை அழிக்க வேண்டுமென்றால் அது ஒரே ஒன்னால மட்டும்தான் முடியும். அது கல்வி. கல்வியால மட்டும்தான் சனாதனத்தை அழிக்க முடியும், RSSஐ வேறறுக்க முடியும் அப்படின்னு அந்த மகத்தான கலைஞன் பேசுகிறான். பேசி முடிந்ததும் எப்படி RSS ஊடகங்கள் பொறுத்து கொள்ளும்? ஐயோ கமல் பேசிக்கிட்டாரு, கமல் இது பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாருன்னு பேசுறாங்க. நான் ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கமல்ஹாசன் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான கலைஞன் யார்? இப்போ நம்ம ரஞ்சித் பற்றி பேசுகிறோம், மாரி செல்வராஜ் பற்றி பேசுகிறோம், இல்லை இன்னைக்கு நிறைய பேரை பற்றி பேசுகிறோம். நம்ம இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு மிக முக்கியமான ஒரு போக்கை கொண்டு வந்தவர்கள் இவர்கள். ஆனால் இவர்களெல்லாம் வருவதற்கு முன்னரே 90களுடைய இறுதியிலேயே ஒரு மனிதர் தன்னுடைய திரைப்படத்தில் ஒரு பாடலை இப்படி வைக்கிறார். அந்த திரைப்படம் வரல, ஆனால் அந்த படத்தினுடைய பாடல் வரிகள் இப்படி. அது என்ன அப்படின்னா, பிறந்தது பனையூர் மண்ணு, மருதநாயகம் என்பது பெயர்களில் ஒன்று, வளர்ந்தது பகையோட நின்னு, இங்கு தொடங்குது தொடங்குது சரித்திரம் ஒண்ணு, மதம் கொண்டு வந்தது சாதி, இன்று மனுஷனை துரத்துது மனு சொன்ன நீதி. எப்போ 90களுடைய இறுதியிலேயே அந்த மனிதன் அந்த மனிதனுடைய மிக முக்கியமான திரைப்படத்தில் ஒரு பாடலாக வைக்கிறார். மனுஸ்மிருதி என்று சொல்றோம் இல்லையா, சனாதனம் என்று சொல்கிறோம் அல்லவா, அது எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்பதை 90களிலேயே சொன்னவர். ஏன் 92ல் ஒரு திரைப்படம் வருது, அந்த படத்தில் சொல்றாரு, டேய் படிக்க போங்கடா, படிங்கடா, கல்வி தாண்டா உங்களை சிந்திக்க வைக்கணும், இல்லாமல் இருந்தா உங்களை காலம்பூரா அடியாட்களாக தான் வச்சிருப்பானுங்க அப்படிங்கிறத துல்லியமாக விளக்கமாக சொன்ன மனிதர். அப்போ பொறுத்து கொள்வார்களா இவர்கள்? இப்போ இவர் பேசியிருக்கிறாரு, வட இந்திய ஊடகங்கள் அலறிக்கொண்டிருக்கிறார்கள்.
நமக்கு தெரியும், கல்வி என்று சொன்னால் பாஜகவும் RSSும் எந்த அளவுக்கு பயப்படும் அப்படிங்கிறது. சமீபத்தில் நடந்த உதாரணம் என்ன? கன்னியாஸ்திரிகள் 2 பேர் சத்தீஸ்கர் பாஜக அரசால் கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள். என்ன காரணம்? ஏன் கன்னியாஸ்திரிகளை பார்த்து பயப்படுகிறார்கள்? ஏன் கிறிஸ்தவ மிஷினரிகளை பார்த்து RSS பயப்படுகிறது? காரணம் ஒன்றும் இல்லை, இலவசமாக கல்வியை கொடுத்துட்றான். ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் கல்வி அப்படிங்கிறது யாருக்கானதாக இருந்தது? இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்களுக்கு மறுக்கப்பட்ட விஷயம் கல்வி. படித்தால் காதுல ஈயத்தை ஊத்து, படித்தால் நாக்கை அறு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவனுங்க தான். அதையெல்லாம் மீறி இங்கே அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிரா பூலே இல்லையா, சாவித்ரிபாய் பூலே, பாத்திமா பீவி, இன்னும் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சான்றோர்கள், பெரிய சான்றோர்கள் எல்லாம் இருக்கு. அண்ணாமலை செட்டியார் மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பெரிய பட்டியலை நம்ம போடலாம். இவர்களெல்லாம் இவற்றையெல்லாம் மீறி கல்வி கொடுத்தவர்கள் இல்லையா? திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இவையெல்லாம் கல்விக்காக மிகப்பெரிய பங்களிப்பை செய்து கொண்டிருந்தவர்கள் இல்லையா? அப்ப கல்வி என்பது RSSக்கு மிகப்பெரிய சிக்கலுக்குரியது. அப்ப கல்வி தான் சனாதனத்தை அழிக்கும், சனாதனத்தை வேறறுக்கும் அப்படின்னு கமலஹாசன் சொல்கிறார். பதறி போயிட்டாங்க. நான் ஒன்று சொல்கிறேங்க, இப்போ மக்கள் நீதி மையத்தில் அவங்களுக்கு ஒரு 6% அல்லது ஒரு 4%, 5% வாக்கு வங்கி இருக்கட்டும். ஒரு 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 10 லட்சம் பேர் இல்லை ஒரு 8 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது முக்கியம் இல்லை. கட்சியில் எத்தனை பேர் இருக்கா? இப்போ பாஜகவில் 1 கோடி பேர் இருக்கிறான்னு சொல்கிறான், என்ன பயன் இல்லையா? நீங்கள் பாருங்கள், அதில் 1 கோடி இல்லை 50 கோடி பேர் இருந்தாலும் அந்த கட்சியில் எல்லாம் வெத்துக்கள் தான், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை தான். ஆனால் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியில் ஒருத்தர் போதும், ஒரு மனிதர் போதும், ஒரு தலைவர் போதும். அவருடைய ஒரு பேச்சு, ஒரு சாதாரண பேச்சுக்கு இந்தியா முழுவதும் அலறுகிறார்கள். இந்தியாவுடைய RSS அலறுகிறது, கோட்டைகள் வந்து நடுங்குது. இதை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அப்போது அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது அப்படிங்கிறதான். நிறைய பேர் வேணுங்கிற தேவையில்ல, ஒருத்தர் போதும். அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான செய்தி. சரி, இப்போ அன்னைக்கு என்ன நடந்தது? அன்னைக்கு சூர்யாவினுடைய அகரம் அறக்கட்டளை இல்லையா, தமிழ்நாட்டில் எத்தனை டாக்டர்களை உருவாக்கி இருக்கிறது, எத்தனை பேர்களை படிக்க வைத்திருக்கிறது, எத்தனை பள்ளிகளுடைய தரத்தை உயர்த்தி இருக்கிறது. ஒரு ஒரு மிகப்பெரிய மனிதராக இன்றைக்கு நடிகர் சூர்யா வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார் இல்லையா? இந்திய மக்களின் மனங்களில் நீங்காத இடம் பெற்றிருக்கார். அவர் மட்டுமல்ல, அவருடைய ஃபேமிலி, இப்போ சிவகுமார் மாதிரியான ஆட்கள், கார்த்தி மாதிரியான ஆட்கள், அவங்க கூட இருக்கக்கூடிய சு வெங்கடேசன், அருள்மொழி மாதிரியான ஆட்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு பெரிய அளப்பரிய ஒரு மகத்தான விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி பொறுக்க முடியும்? அதில் கமலஹாசன் இன்னொரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? 2017 இருந்து இந்த அறக்கட்டளையால் புதிய மருத்துவர்களையோ புதிய நல்ல படிப்பாளிகளையோ உருவாக்க முடியலை. அதுக்கு காரணம் மோடியும் RSSும் சேர்ந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நீட்.
அதை இல்லாமலாக்கணும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் கல்வியை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணும். கல்விதான் இவற்றையெல்லாம் வேறறுக்கக்கூடிய விஷயம். கல்வியை பார்த்து இவர்கள் பயப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மனிதர் சொல்கிறார். அதுதான் இன்றைக்கு என்ன இவர்களையே அலற விட்டிருக்கிறது. இது என்னன்னா, இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க இல்லையா? அதில் உதயநிதி ஸ்டாலின் போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு சனாதன ஒழிப்பு பற்றி பேசுகிறார். உடனே RSSகாரன் பயந்து நடுங்கி போய் கேஸ் கொடுக்குறான். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ அவர் மேலே கேஸ் கொடுக்கலாம். இப்போ கமல்ஹாசன் என்று சொல்லக்கூடிய அந்த பெரும் கலைஞனின் மீது, பெரும் மனிதரின் மீது கேஸ் கொடுக்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சுகிறவரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சமீபத்தில் மிகப்பெரிய அளவில் தனக்கு பல கோடிகள் நஷ்டமாகும். அவர் ஏன் வேற ஏதாவது ஒரு வழியில் அவர் ஈட்டிட போகிறார், அது வேற. ஆனால் அப்படி இருந்தும் கூட அவர் கர்நாடக ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி சொன்னதை அவர் கேட்கவில்லை. காரணம், அவர் பக்கத்தில் நியாயம் இருந்தது என்பதற்காக. இப்போ சனாதனம் வேறிருக்கப்பட வேண்டும் என்றால் அது நியாயமானது என்பது அவருக்கு தெரியும். இப்போ வழக்குகளோடு வாங்க, ஒரு கை பார்த்துக்கலாம். வழக்கமாக வழக்கினுடைய முடிவு என்னவா இருக்கும்? இன்னைக்கு ராகுல் காந்தியினுடைய தீர்ப்பு, ராகுல் காந்தியை பற்றி நீதிமன்றம் சொல்லியிருக்கு இல்லையா? அதாவது சீனாவில் சீன எல்லையில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து உண்மையான இந்தியராக இருந்தால் எப்படி கேட்பீங்க அப்படின்னு கேட்குற இடம் இருக்கு இல்லையா? அது எங்கேருந்து வருது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதெல்லாம் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது அல்லவா? அப்படித்தான் இந்த விஷயத்தையும் இந்திய மக்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.